வணக்கம் மக்களே, I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரொம்பவே மோசமா விளையாடி இருக்காங்க. இது ரசிகர்களிடையே பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎஸ்கே அணியில சஞ்சு சாம்சன் இணைய போறாரு அப்படின்ற செய்தி ரசிகர்களை குஷிப்படுத்தியிருக்கு. இந்த நிலையில விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான சஞ்சு சாம்சனோட அஞ்சு வருஷ ஒப்பந்தம் எட்டப்பட்டு இருக்கிறதாகவும் வரும் வாரங்கள்ல சம்பிரதாயங்கள் நிறைவடையும் அப்படின்னு கூறப்படுது. சஞ்சுவோட பதினெட்டு கோடி வெளியீட்டு நிபந்தனை அடுத்த வாரம் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு வழங்கப்படும் அப்படின்னு சிஎஸ்கே சஞ்சு கிட்ட தெரிவிச்சிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி பதினெட்டு கோடி கொடுத்து வாங்குற பட்சத்துல மினி ஏலத்துல அவங்க கிட்ட அஞ்சு முதல் எட்டு கோடி வரைக்கும் மட்டுமே மிச்சம் இருக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு வர பட்சத்துல சிஎஸ்கேல இருந்து ஒரு வீரரை ஆர் ஆர் அணிக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல சிஎஸ்கே அணி இருக்காங்க. அப்படி ஒரு வீரர் பவுலரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆர் ஆர் எதிர்பார்க்கிறாங்களாமா. இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க கிட்ட மெகா ஏலத்துல வாங்கிக்கிட்ட அஸ்வினையே திரும்பவும் ஆர் ஆர் அணிக்கு அனுப்ப சிஎஸ்கே பிளான் பண்ணிட்டாங்க. இந்த சீசன்ல அஸ்வின் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணாததால உடனடியா அணியில இருந்து ஓரங்கட்டப்பட்டாரு. ஜடேஜா, நூர் அகமது தான் சுழலுக்கு பிரதானமா பயன்படுத்தப்பட்டாங்க. தனக்கு கிடைச்ச வாய்ப்பை தவறவிட்ட அஸ்வினை இப்போ சிஎஸ்கேவும் தவறவிட முன் வந்திருக்காங்க. இந்த நிலையில பந்தை சேதப்படுத்தியதா ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியின் மேல மதுரை பந்தர்ஸ் அணி நிர்வாகம் புகார் கொடுத்திருக்காங்க. இந்திய அணியின் முன்னாள் ஆல்ரவுண்டரான ரவிச்சந்திரன் அஸ்வின் டிஎன்பிஎல் cricket தொடர்ல திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியோட கேப்டனா அந்த அணியை வழிநடத்தி வராரு. டிஎன்பிஎல் தொடர்ல சேலத்துல நடைபெற்ற போட்டியில திண்டுக்கல் டிராகன்ஸ் மற்றும் மதுரை பேந்தர்ஸ் அணிகள் மோதினாங்க. இந்த போட்டியில திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல மதுரை பேந்தர்ஸை வீழ்த்தியிருக்காங்க. சேலத்துல நடைபெற்ற போட்டியில ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியினர் பந்தை சேதப்படுத்தியதா மதுரை பேந்தர்ஸ் சார்பில் டிஎன்பிஎல் நிர்வாகத்துக்கிட்ட புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பா டிஎன்பிஎல் நிர்வாகத்துக்கு மதுரை பேந்தர்ஸ் அணி நிர்வாகம் சார்பில் எழுதப்பட்டிருக்க கடிதத்துல என்ன சொல்லிருக்குன்னா, தொடர்ச்சியா எச்சரிக்கை செய்த போதிலும் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியினர் தொடர்ச்சியா பந்து சேதப்படுத்திருக்காங்க. இதனால பந்தோட எடை மற்றும் வடிவத்துல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. பந்து பேட்ல படும்போது உலோகத்தோட சத்தம் தான் எழுது. பந்து சேதப்படுத்த வேதியியல் திரவத்தை பயன்படுத்தியதால அதோட தன்மை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுக்கு பதில் கொடுத்திருக்கக்கூடிய டிஎன்பிஎல் தலைமை செயல் அதிகாரி பிரசன்னா என்ன சொல்லிருக்காருன்னா, போட்டி நிறைவடைஞ்சு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா புகார் கொடுத்த போதிலும் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி மீதான உங்களோட புகாரை நாங்க எடுத்துக்கிறோம். உங்களோட புகாருக்கு உரிய ஆதாரம் வேணும். மதுரை பேந்தர்ஸ் சார்பா உரிய ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டால் நாங்க குழு அமைச்சு இந்த புகார் மேல விசாரணையை மேற்கொள்வோம். உரிய ஆதாரம் இல்லாம ஒரு அணி மேல குற்றச்சாட்டை முன்வைக்கிறது சரியான அணுகுமுறையா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி மேல மதுரை பேந்தர்ஸ் அணி அளிச்சிருக்கக்கூடிய புகாருக்கு உரிய ஆதாரங்களை சமர்ப்பிக்க டிஎன்பிஎல் நிர்வாகம் கேட்டிருக்கக்கூடிய நிலையில மதுரை பேந்தர்ஸ் ஆதாரங்களை சமர்ப்பிப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.